ஸ்கேல்ப் ட்ரேட் பண்ணாதீங்க. அதாவது பொறுமை இல்லாதவங்க, ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ண விருப்பம் இல்லாதவங்க, ஸ்பீடாக ஆக்ட் பண்ண முடியாதவங்க, ஸோ எங்களுக்குலாம் வந்து ஸ்கேல்பிங் செட் ஆகாது. ஸோ அந்த மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க எல்லாம் ஸ்கேல்பிங் ட்ரேடிங்கை வந்து அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா ஸ்கேல்ப் ட்ரேட் பண்ணுறப்ப கண்டிப்பாக நம்ம ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணணும், சின்ன சின்ன ப்ராஃபிட் வர்றப்ப க்ளோஸ் பண்ணணும். ஸோ கரெக்டான டைமில் வந்து லாஸ்ட்ல கட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். சில நேரம் வந்து ஸ்கேல்பிங் பண்ணுறப்ப கன்டினியூஸாக ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும். கன்டினியூ நெகட்டிவ்ஸை பார்க்க விருப்பம் இல்லாதவங்க, லாஸ்ட்ல க்ளோஸ் பண்ண விருப்பம் இல்லை, நான் க்ளோஸ் பண்ணுறப்ப ப்ராஃபிட்ல தான் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அந்த ஸ்ட்ராட்டஜியை எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த ஸ்ட்ராட்டஜிக்கான ஃப்ரீ ரோபோட்டும் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு, இந்த வீடியோ பார்த்துட்டு ரெஸ்பாண்ட் பண்ணுறவங்களுக்கு ஸோ நம்ம அந்த ரோபோட்டை வந்து ஃப்ரீயாகவும் கொடுக்குறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ராட்டஜிஸை எக்ஸ்பிளைன் பண்ணி அதற்கான ஃப்ரீ ரோபோட்ஸையும் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். என்னுடைய மொதல் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணது 2008. ஸோ அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் இது. ஸோ நான் அந்த டைம்ல இருந்து நான் அந்த ஃபோரெக்ஸை பற்றி டீச் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நம்ம இது வந்து என்னுடைய நியூ சேனல். இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணுறதுக்கான ஒரு இதுவாக நான் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறேன். ஸோ என்னுடைய வீடியோஸை தொடர்ந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய சேனலை இப்போவே Subscribe பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவில் மார்டிங்கேல் ஸ்ட்ராட்டஜியை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மார்டிங்கேல்னா என்ன, ஸோ அதை எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணுறது. ஸோ நிறைய பேருக்கு மார்டிங்கேல் கேள்விப்பட்டிருப்பாங்க, மார்டிங்கேல் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப டேஞ்சரான மெத்தடு, அதை யூஸ் பண்ணால் அக்கௌண்ட்டு வாஷ் அவுட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ப்ராப்பராக யூஸ் பண்ணால் நல்லா ஒரு ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ண முடியும். இங்கேயும் வந்து ப்ராப்பர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ண முடியும். ஸோ நம்ம அதுக்கான ரோபோட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக ரோபோட்டும் ஜென்ரேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ரோபோட்டையும் நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மார்டிங்கேல் அப்படின்றது வந்து ஒரு மெத்தடு, Trading Strategy கிடையாது. அதாவது பை என்ட்ரி எடுக்கணுமா செல் என்ட்ரி எடுக்கணுமா அப்படின்னு மார்க்கெட்டுடைய டைரக்ஷனை ப்ரிடிக்ட் பண்ணுறது மார்டிங்கேல் கிடையாது. அது ஒரு ஆவரேஜிங் மெத்தட். சில பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஸோ இந்த மார்டிங்கேல வந்து ஜஸ்ட் ரேண்டமாக பையோ செல்லுலையோ ஸ்டார்ட் பண்ணி மார்க்கெட் ஆப்போசிட்டாக போச்சுதுன்னா பொசிஷன் ஆவரேஜ் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான தாட்ல இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அப்ரோச் பண்ணுறப்ப தான் இந்த மார்டிங்கேல் ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபெயிலியர் ஆகும். நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜியில மார்க்கெட்டுடைய டைரக்ஷனை ப்ரிடிக்ட் பண்ணி என்ட்ரி எடுத்து அதுக்கப்புறம் மார்க்கெட் ஆப்போசிட்டா போச்சுதுன்னா நம்ம ஆவரேஜ் பண்ணி ப்ராஃபிட் பண்ணோம் அப்படின்னா அதுக்காக இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணோம், மார்டிங்கேல் மெத்தடை யூஸ் பண்ணோம் அப்படின்னா பெட்டரா இருக்கும். ஸோ அதை தான் வந்து நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ எப்படி யூஸ் பண்ணா பெட்டரா இருக்கும், அந்த மாதிரி நம்ம இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்றதை பத்தி பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம என்ட்ரிக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கோம், ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே எக்ஸாம்பிளுக்கு வந்து RSI பார்க்க போகிறோம். ஸோ RSIன்றது over bought over sold indicate பண்ணக்கூடிய ஒரு இண்டிகேட்டர். ஸோ கீ மேலே டச் பண்ணுச்சு அப்படின்னா RSIயோட லைனு மேலே டச் பண்ணுச்சு அப்படின்னா ஓவர் பாட் ஆயிருக்கு, மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னும், கீழே உள்ள லைனை டச் பண்ணுச்சு அப்படின்னா ஓவர் சோல்டு ஆயிருக்கு, மார்க்கெட் இங்க இருந்து அப் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்றதும் இந்த RSI indicate பண்ணுது. ஸோ இந்த RSI பத்தி நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன், பார்க்காதவங்க அதை பார்த்துருங்க. ஸோ இப்போ இங்கே வந்து நம்ம ஒரு ரேண்டமாக ஒரு 25 பிப்ஸ் டார்கெட் அப்படின்ற மாதிரி வச்சுப்போம். ஸோ மார்க்கெட் அகேன்ஸ்டாக போச்சுது அப்படின்னா எவ்ரி 25 பிப்ஸ் வந்து அதே சேம் டைரக்ஷனில் வந்து லார்ஜ் சைஸை வந்து மல்டிப்ளை பண்ணி என்ட்ரிஸை டபுள் பண்ணிட்டே போகணும் ஃபிட் ஆகிற வரைக்கும். இந்த இடத்துல பார்க்குறோம் RSI வந்து ஓவர் பாட் கொடுத்துருக்கு. ஸோ இந்த கேண்டில் மேலே போகிறப்ப ஓவர் பாட் கொடுத்துருக்கு. ஸோ நம்ம இங்கேருந்து செல் பண்ணுறோம் அப்படின்னா டார்கெட் 25 பிப்ஸ் வைக்கிறோம். மேலே 25 பிப்ஸ் போச்சுதுன்னா இன்னொரு லார்ஜ் சைஸ், அந்த லார்ஜ் சைஸை டபுள் பண்ணி போடுறோம். ஸோ ஆனால் இங்கே வந்து மார்க்கெட் வந்து ஒரு 23 பிப்ஸ் வரைக்கும் போயிருக்கு, 25 பிப்ஸ் போகல. ஸோ நமக்கு வந்து மார்க்கெட் 25 பிப்ஸ்க்கு மேலேயே டவுன் ஆயிருக்கு. ஸோ நம்ம இங்கே ப்ராஃபிட் புக் பண்ணி வெளியில வந்துடும். ஸோ இந்த மாதிரியான சீனரியோல பிரச்சனை இல்லை, மார்ட்டிங்கேலே அவசியம் இல்லை. ஸோ இதே இது மார்க்கெட் சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து ஓவர் சோல்டு அப்படின்னு சொல்லி கொடுக்கும். நம்ம பை என்ட்ரி எடுப்போம். மார்க்கெட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 21 பிப்ஸ் வரைக்கும் மேலே போயிருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் மார்க்கெட் கீழே டவுன் ஆயிருக்கு. நம்ம அடுத்த 25 பிப்ஸ்ல நம்ம இங்கே ஆவரேஜ் பண்ணியிருப்போம். அதாவது ஃபர்ஸ்ட் இங்கே 0.1 எடுத்திருக்கோம் அப்படின்னா அடுத்த 25 பிப்ஸ்ல 0.2 எடுப்போம். ஸோ மொதல் ட்ரேடு வந்து -$25 இருக்கும். ரெண்டாவது ட்ரேடு நம்ம இந்த 25 பிப்ஸ் நெகட்டிவ்ல இருக்கிறப்ப எடுத்திருப்போம். ஸோ அதுக்கப்புறம் அதுக்கும் கீழே ஒரு 25 பிப்ஸ், அதாவது 50 பிப்ஸ் போனால் தான் அடுத்த என்ட்ரி எடுத்திருப்போம். ஆனால் கீழே ஒரு 34 பிப்ஸ் வரைக்கும் தான் போயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் மேல் நோக்கி வந்துருச்சு. ஸோ அப்போ நம்மளுக்கு இந்த ரெண்டாவது ட்ரேடு வந்து 25 பிப்ஸ் இங்கே டார்கெட் ஹிட் ஆகிடும். ஸோ அந்த டைம்ல நம்ம ரெண்டு ட்ரேடையும் க்ளோஸ் பண்ணணும். மொதல் ட்ரேடு வந்து 0-0 இருக்கும். ஸோ என்ட்ரி பாயிண்ட்டுக்கே வந்திருக்கும். ஸோ ரெண்டாவது ட்ரேடு 25 பிப்ஸ் ப்ராஃபிட்ல இருக்கும். ஸோ ஓவரால் நம்மளுக்கு வந்து இந்த $25 ப்ராஃபிட்டை வந்து அச்சீவ் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி மார்க்கெட் அகேன்ஸ்டா போறப்ப நம்ம பொசிஷனை ஆவரேஜ் பண்ணி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணணும். ஸோ இது என்ட்ரிக்கு நீங்க எந்த ஸ்ட்ராட்டஜி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இயை வந்து RSI base பண்ணி தான் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த RSIயோட செட்டிங்ஸை வந்து ஓவர் பாட் ஓவர் சோல்டு லெவல்ஸை கூட நீங்க இயோட செட்டிங்ஸ்ல சேஞ்ச் பண்ணிக்க முடியும். டிஃபால்ட்டாக 30-70 இருக்கும். நீங்க 20-80 இந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். ஸோ அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஓவர் பாட் ஓவர் சோல்டுல என்ட்ரி எடுத்து ஆப்போசிட்டா போகிறப்ப அதுவே வந்து பொசிஷன் ஆவரேஜ் பண்ணிக்கும். ஸோ எவ்வளோ பீப்புள் பொசிஷன் ஆவரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்றதெல்லாம் நீங்களே இன்புட்ல கொடுக்கலாம். ஸோ நம்ம அந்த ரோபோட்டை எப்படி யூஸ் பண்ண போறோம், அந்த மார்டிங்கல் ரோபோட்டை எப்படி யூஸ் பண்ண போறோம் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோல டீடைல்டாக பார்க்க போறோம். மார்டிங்கல் மெத்தடு, RSI strategy, இது ரெண்டையும் பத்தியுமே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த ட்ரிக்கை வச்சு ஃபோரெக்ஸ் ட்ரேடிங்ல 1 இயர்ல இவ்வளோ சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வீடியோல நான் டீடைலாக மார்டிங்கேல பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோக்கான லிங்கையும் கொடுக்குறேன். அப்புறம் RSI பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பார்த்துருங்க. நம்மளுடைய EAவை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த EA வந்து நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறேன். LearnFX RSI martingale. So இந்த ரோபோட்டை வந்து நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறேன். இந்த ரோபோட்டை உங்களுக்கு ஃப்ரீயாக வேணும் அப்படின்னா ஒரே ஒரு கண்டிஷன், என்னுடைய லிங்க்குக்கு கீழே நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். ஸோ எக்ஸ்னஸில் என்னுடைய லிங்க்குக்கு கீழே நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். ஆல்ரெடி உங்கள்கிட்ட எக்ஸ்னஸில் அக்கௌண்ட் இருந்தாலும் என்னுடைய பார்ட்னர் கீழே உங்களால் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ அதை எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு கைட் பண்ணுவேன். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க என்னுடைய லிங்க் கீழே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஆல்ரெடி அக்கௌண்ட் வச்சிருக்கிறவங்க என்னுடைய பார்ட்னர் கீழே சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா நான் இந்த ரோபோட்டை வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறேன். ஸோ இப்போ இந்த LearnFX RSI martingale ரோபோட்டை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இந்த ரோபோட்டை வந்து சார்ட்டில் அட்டாச் பண்ண போகிறோம். இந்த ரோபோட்டை வந்து இந்த இடத்துக்கு எக்ஸ்பர்ட் அட்வைசர் இந்த இடத்துக்கு கொண்டு வர்றது எப்படி அப்படின்றத பற்றியும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவையும் பார்த்துருங்க. ரோபோட்டை எப்படி 2 மினிட்ஸில் இன்ஸ்டால் பண்ணுறது, ரோபோட்டை யூஸ் பண்ணுறது எப்படி அப்படின்றதெல்லாம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ பிகினர்ஸ் இது வரைக்கும் ரோபோட்டை யூஸ் பண்ணது இல்லை அப்படின்றவங்க எப்படி இந்த ரோபோட் ஃபைல்ஸை வந்து MT4ஓட அட்டாச் பண்ணுறது அப்படின்றத அதை பார்த்துக்கோங்க. FX RSI martingale. So இப்போ இதை நம்ம இந்த சார்ட்டில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா டபுள் கிளிக் பண்ணுறப்ப உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இந்த அபவுட் அப்படின்னு இருக்கும். காமனில் வந்து எல்லாத்தையுமே allow live trading, allow DLL inputs எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. இன்புட்ஸில் use RSI for entry. So என்ட்ரிக்கு வந்து RSI use பண்ணணுமா அப்படின்னு இருக்குது. இதில் ட்ரூன்னு இருந்துச்சு அப்படின்னா RSI base பண்ணி என்ட்ரி எடுக்கும். ஸோ RSI உடைய செட்டிங்ஸை வந்து நீங்கள் இங்கே சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ RSI period வந்து 14, over sold over bought levels வந்து டிஃபால்ட் வேல்யூஸ் இருக்குது. நீங்கள் இங்கே டபுள் கிளிக் பண்ணி நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அது மாதிரி initial lot size. So initial lot சைஸ்னா first lot size, அதுக்கப்புறம் வந்து லாட் சைஸ் மல்டிப்ளை ஆகும். நீங்கள் இனிஷியலாக 0.01ல யூஸ் பண்ண போறீங்களா, 0.02வா, ஸோ அது என்ன கொடுக்குறீங்களோ அந்த லாட் சைஸை அதுக்கப்புறம் வரக்கூடிய லாட் சைஸை வந்து மல்டிப்ளை எவ்வளோ மல்டிப்ளை ஆகணும். நீங்கள் வந்து 1.7, 1.8 அந்த மாதிரியும் மல்டிப்ளை பண்ணலாம். இல்லை 2.1, 2.2, இல்லை 3, 4 அந்த மாதிரியும் மல்டிப்ளை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி லாட் சைஸ் மல்டிப்ளையர் நம்ம கொடுத்துருக்கோம். எவ்வளோ பீப்புளை வந்து மார்டிங்கல் ஆகணும், பொசிஷன் வந்து ஆவரேஜ் ஆகணும், லாட் சைஸ் டபுள் ஆகணும். ஸோ இங்கே டிஃபால்ட்டாக 10ன்னு இருக்கும். நீங்கள் 25 அப்படின்றத நம்ம இப்போ எக்ஸாம்பிளில் 25 அப்படின்னு பார்த்தோம். இதை நீங்கள் வந்து 50, 100 அந்த மாதிரிலாம் கூட நீங்கள் வச்சுக்க முடியும். டார்கெட் ப்ராஃபிட். ஸோ நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் வந்துச்சுன்னா ஓவரால் எல்லா ட்ரேடும் சேர்ந்து க்ளோஸ் ஆகணும். பொசிஷன் வந்து ஆவரேஜ் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஆவரேஜ் ஆகி எவ்வளோ ப்ராஃபிட் வர்றப்ப ஈவன் நீங்கள் $1 அப்படின்றத கூட நீங்கள் செட் பண்ண முடியும். இல்லை $100னா $100ன்றதையும் செட் பண்ண முடியும். எப்போ வந்து உங்களுக்கு இந்த பொசிஷன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஓவரால் வந்து ப்ராஃபிட்டில் நீங்கள் அந்த டார்கெட் ப்ராஃபிட் வர்றப்ப எல்லா ட்ரேடுமே க்ளோஸ் ஆகிடும். Equity stop out level. So இதுவும் ரொம்ப முக்கியமானது. ஸோ உங்களுடைய அக்கௌண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ இது டிஃபால்ட்டாக 100ன்னு இருக்கும். இதை நீங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணிக்கணும். இப்போது இந்த அக்கௌண்ட்டில் வந்து 1700 இருக்குது. ஒரு 225 வரைக்கும் நான் வந்து ரிஸ்க் எடுக்க ரெடி அப்படின்னா என்னோட ஈக்விட்டி வந்து 1500க்கு கீழே போகக்கூடாது. ஸோ அப்போ நான் வந்து ஈக்விட்டி ஸ்டாப் அவுட் வந்து 1500 அப்படின்னு நான் செட் பண்ணிட்டேன் அப்படின்னா 1500க்கு கீழே போகாமல் என்னுடைய 1500 வந்து சேஃபாக இருக்கும். ஸோ ஈக்விட்டி ப்ரொடக்ஷன், ஸோ நம்மளுடைய பேலன்ஸை ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி equity stop out level set பண்ணிக்கலாம். ஸோ இது ஸ்லிப்பேஜ், மேஜிக் நம்பர். ஸோ இந்த மேஜிக் நம்பரும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து மல்டிபிள் கரன்சிஸில் நீங்கள் யூஸ் பண்ண முடியும் இந்த ஸ்ட்ராட்டஜியை. ஸோ ஒவ்வொரு கரன்சிக்கும் ஒவ்வொரு மேஜிக் நம்பர் கொடுக்கணும். ஆனால் 3 டிஜிட்டில் தான் இருக்கணும். ஸோ நீங்கள் 1 2 3, 111, 222 இந்த மாதிரி மல்டிபிள் காம்பினேஷனில் நீங்கள் எத்தனை சார்ட்டில் வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ RSI வந்து என்ன டைம் ஃப்ரேமில் பண்ணணும் அப்படின்றதையும் நீங்கள் இங்கே செட் பண்ணலாம். நீங்கள் சார்ட்டில் என்ன டைம் ஃப்ரேம் வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் இங்கே RSI எந்த டைம் ஃப்ரேமில் ஒர்க் ஆகணும் அப்படின்றத இங்கே நீங்கள் செட் பண்ணலாம். ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா சார்ட்டில் என்ன டைம் ஃப்ரேம் இருக்கோ அந்த டைம் ஃப்ரேமை பேஸ் பண்ணி எடுக்கும். ஸோ இல்லை அப்படின்னா இங்கே நீங்கள் டிஃபால்ட்டாக என்ன இருக்குதோ அந்த வேல்யூஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். Maximum allowed open position. So இதையும் நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். ஸோ எத்தனை லெவல் வரைக்கும் நீங்கள் ஆவரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க ஸோ அப்படின்ற மாதிரி இது பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் RSI வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டீங்க, RSI வந்து ஃபால்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வேற ஏதோ ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து மார்டிங்கேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு வந்து என்ட்ரி தெரிஞ்சிருச்சு. ஸோ பை என்ட்ரி அப்படின்னா நீங்கள் இங்கே 0 அப்படின்றத கொடுத்துட்டு மேலே RSI ஃபால்ஸ்ன்னு கொடுத்தா தான் அந்த என்ட்ரி எடுக்கும். 0 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ட்ரி பை. ஸோ அதுக்கப்புறமா வந்து பொசிஷன் வந்து மார்க்கெட் ஆப்போசிட்டாக போச்சுது, இன்கேஸ் ஆப்போசிட்டாக போச்சுது அப்படின்னா அதுவே பொசிஷனை வந்து ஆவரேஜ் பண்ணி ப்ராஃபிட் இது பண்ணிக்கும். இல்லை உங்களுக்கு வந்து உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியில் செல் அப்படின்றது கிடச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து 1 அப்படின்னு கொடுக்கணும். நீங்கள் இதை அப்ளை பண்ணதுமே இமிடியேட்டாக அந்த செல் என்ட்ரி எடுத்துரும். இந்த மாதிரியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ RSI base பண்ணி ஃபஸ்ட் என்ட்ரி எடுக்கலாம். இல்லை உங்கள் ஸ்ட்ராட்டஜி இருக்குது அப்படின்னா இப்போ RSI வந்து ஃபால்ஸ்ன்னு கொடுத்துட்டு இந்த ரோபோட்டை ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பொசிஷனை வந்து ஆவரேஜ் பண்ணி அதுவே ப்ராஃபிட்டில் க்ளோஸ் பண்ணிடும். ஸோ இந்த மார்டிங்கேலை பற்றி தெரியாதவங்க இந்த மார்டிங்கேல் மெத்தடை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோக்கு வாங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ இந்த ரோபோட்டை வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஒரே ஒரு கண்டிஷன், உங்களுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட் என்னுடைய லிங்குக்கு கீழே ஓப்பன் பண்ணணும். ஸோ இதில் உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருக்குது அப்படின்னாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய டவுட்டை நான் கிளாரிஃபை பண்ண ட்ரை பண்ணுறேன். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், இல்லை வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுடைய டவுட்டை முடிஞ்ச அளவுக்கு நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ இந்த ரோபோட்டையும் நான் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறேன். ஸோ இங்கே இந்த ரோபோட்டில் வந்து ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், உங்களுடைய ஈக்விட்டியை ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். நம்பர்ஸ் ஆஃப் ட்ரேட்ஸை வந்து எத்தனை ட்ரேட்ஸ் தான் வந்து ஆவரேஜ் பண்ணணுன்றதையும் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இனிஷியல் லாட் சைஸ் வந்து எவ்வளோ கொடுக்கணும், மல்டிப்ளை ஆகிறது வந்து டபுளாக இருக்கணுமா இல்லை அதை விட கம்மியாக இருந்தாலும் போதும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா அதுவும் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மார்டிங்கேல் EA. So இதை வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே என்ட்ரி எடுத்தும் பண்ணும். இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி இருக்குது, ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜியில் என்ட்ரி எடுத்துகிட்டு அதுக்கு ஸ்டாப் லாஸ் வைக்காமல் மார்க்கெட் ஆப்போசிட்டாக போச்சுது, அகேன்ஸ்டாக போச்சுது அப்படின்னா பொசிஷனை ஆவரேஜ் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்கான ஒரு ட்ரேட் மேனேஜர் EAவாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அற்புதமான ஒரு EAவை நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறேன். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க இந்த காண்டாக்ட் பண்ணி இந்த ரோபோட்டை நீங்கள் வாங்கிக்கலாம்.